வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். தையல் பாடம் முப்பத்தி ஆறு. இன்றைய பாடத்தில் நம்ம பார்க்க போவது பார்டர் வந்து இந்த மாதிரி ஒன் இன்ச்சஸ் பார்டர் வச்சுருக்கேன் ப்ளவுஸு. அது மாதிரி இந்த ப்ளவுஸில் வந்து லென்த் அதிகமாக இருக்குது, வித்து கம்மியாக இருக்குது. கட்டிங் எப்படி பண்ணுறதுன்றதை தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி ப்ளவுஸ் கொடுத்தாலும் கொஞ்சம் துணி பத்தலைன்னா அதை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி எப்படி தைக்கலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், இது வந்து சாரீலேருந்து கட் பண்ண ப்ளவுஸ் தான். கை வந்து இந்த அளவு இருக்குது பாருங்கள், அரை மீட்டர் கிட்ட கூட இருக்காது. நம்ம அளந்தே பார்த்துடலாம். கொஞ்சம் ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு கரெக்டாக இருக்கும், கொஞ்சம் குண்டாக இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக இது பத்தாது. பாருங்கள், சென்டிமீட்டரில் பார்த்தீங்கன்னா எயிட்டி எண்பது ஒன் மீட்டர் தேவை. ஆனால் எண்பது சென்டிமீட்டர் தான் இருக்குது ப்ளவுஸுக்கு. நமக்கு வந்து ஒன் மீட்டர் தேவை. எயிட்டினா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தைக்க வேண்டியதாக இருக்கும். சில நெளிவு சுழிவுகளோடு நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். அதை தான் எப்படின்னு பார்க்கலாம். ஒரு பக்கம்தான் பார்டர் கொடுத்துருக்காங்க, இந்த பக்கம் தான் நம்ம கை வெட்டணும். முதல்ல வந்து கையை வெட்டிக்கலாங்க. ஒரு பக்கம்தான் ஸ்லீவுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து நம்ம ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கலாம். ரெண்டாக போட்டு நாலாக மடிச்சுக்கோங்க கிளாத்தை. உங்கள் அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸு ஃபோல்டிங் உங்கள் பக்கம் மடிப்பு இருக்கிற மாதிரியும், அளவு ப்ளவுஸில் ஃபோல்டிங் உங்கள் பக்கம் இருக்கிற மாதிரியும் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி பார்டர் வச்சு தைக்கிற ப்ளவுஸ்லாம் கீழே வந்து தையலுக்கு விட வேண்டாம். ஏன்னா நமக்கு ஃபுல் ஃபினிஷிங்கோட தான் நமக்கு ப்ளவுஸ் கிடைக்கும் கீழே. அதனால் வந்து அப்படியே நீங்கள் வச்சிடலாம். உங்களுக்கு ஹைட்டு தேவைன்னா வேணால் கீழே வந்து இப்படி ஒன் இன்ச்சஸ்க்கு ஹைட்டு எடுத்துக்கலாம். நான் ஒன் இன்ச்சஸ்க்கு ஹைட்டு எனக்கு தேவை. இது லென்த் இப்படி எடுத்து வச்சிட்டோம். அந்த இடம் மார்க் பண்ணிவிட்டு மேலே ஒரு சென்டிமீட்டர் மார்க் பண்ணிக்கோங்க. இதை வந்து இப்படி எடுத்து வச்சிங்கன்னா இந்த இடம் வருது உங்களுக்கு. இந்த இடத்துல வந்து எனக்கு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் கூட தையலுக்கு இல்லை. நான் வந்து we cutting கொடுத்து ஜாயின் பண்ணி தான் இந்த ப்ளவுஸ் ஸ்லீவை நான் ஜாயின் பண்ணி தைக்கணும். அது எப்படின்றத நான் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காண்பிக்கிறேன். இப்போ வந்து இதோட அளவு இது வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து ஒன் இன்ச்சஸ் தான் இருக்குது, மேலே வந்து ஆஃப் இன்ச்சஸ் தான் எனக்கு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஒன் இன்ச்சஸ்க்கு இந்த இடம் வருது. நான் இப்படி ஸ்ட்ரெயிட்டாக இது பண்ணிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா இப்படி எடுத்துட்டோம். இந்த இங்கே மேலே ஒன் செ சென்டிமீட்டர் வச்சுருக்கோம் இல்லையா, இப்படியே ஸ்லாண்ட் பண்ணிவிடுங்க. ஸ்லாண்ட் பண்ணிவிட்டு சென்டர் பாயிண்ட் எடுத்துட்டு இந்த சென்டர் இந்த பாயிண்ட்டுக்கு சென்டர் எடுத்துக்கோங்க. இங்கே ரெண்டு டிவைட் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி ஸ்லாண்டிங் லைன் போட்டு ரெண்டாக பிரிச்சுட்டு இந்த இடத்துல சென்டர் பாயிண்ட் எடுத்து ஒரு சென்டிமீட்டர் மேலே, ஆமுல் கிட்ட சென்டர் பாயிண்ட் எடுத்து ஒரு சென்டிமீட்டர் கீழே. இங்கேருந்து இங்கே வந்து ஒன் இன்ச்சஸ் எடுக்கணும். ஏன்னா வந்து இந்த ஷோல்டரில் வந்து துணி எக்ஸ்ட்ரா இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி வராமல் இருக்கணும்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இங்கே ஒன் இன்ச்சஸும் இப்போ இங்கேருந்து தான் இப்படி வந்து இது பாருங்கள், இப்படி சா இப்படி வந்து இதில் வந்து இப்படி கீழே வந்து இப்படி ஜாயின் பண்ணணும். இதை கட் பண்ணி காண்பிக்கிறேன். இது வந்து ஸ்ட்ரெயிட்டாக தான் போதும், மேலே ஹைட் எடு எடுக்கலை, அப்படியே அவ்வளோதான். இதில் என்னென்னா பாருங்கள், நல்ல கர்வ் வந்து வளைஞ்சு கொடுத்துருக்கு. இதில் என்னென்னா நமக்கு வந்து சைடில் வந்து துணி பத்தலை இல்லைங்களா, அதனால வந்து we cutting கொடுத்து அதை எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு நான் சொல்லி கொடுக்குறேன். இது ஃபஸ்ட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ ரெண்டாக மடித்து நாலாக போட்டுக்கலாம். இதில் வந்து இந்த மடிப்பு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அதே இடத்துல மடிச்சுக்கோங்க. அப்போ கட்டிங் வந்து பர்ஃபெக்டாக வரும் உங்களுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் ரெண்டுத்தையும் நம்ம போட்டு மடித்து கட் பண்ணுறதுக்கு துணி பத்தலைன்னா இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து பேக் எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டு தனியாக எடுத்துக்கலாம். இப்போ பேக்குக்கு நம்ம இந்த மாதிரி விரித்து வச்சுக்கோங்க. இதை இப்படி க்ளோஸ் பண்ணிடுங்க. ஃபோல்டிங் உங்கள் பக்கம் வரணும். துணியை ரெண்டாக மடிச்சிருக்கேன். நான் எப்போவுமே வந்து கீழே வந்து டூ இன்ச்சஸ் வைக்க சொல்லுவேன். இங்கே வந்து டூ இன்ச்சஸ் வச்சுக்கோங்க ஹைட்டு, இல்லைன்னா ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் வச்சுக்கலாம். இப்போ நான் இங்கே இறக்கிட்டேன். இந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிறதெல்லாம் உள்ளே தள்ளிடலாம். துணி வந்து பத்தாமல் இருந்ததுன்னா இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள். பேக் தனியாக ஃப்ரண்ட்டு தனியாக எடுத்துக்கோங்க. இப்போது இந்த அளவை நான் அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன். கழுத்தோட அளவுலேருந்து ஒரு சென்டிமீட்டர் தள்ளி இதை இப்படி ஸ்ட்ரெ ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கோங்க.
பேக் நெக் தான் இது. அப்படி ஒரு சென்டிமீட்டர் தள்ளி வரைஞ்சாச்சு. இப்படி நல்லா எடுத்து விட்டுட்டு ஷோல்டர் அளவுலேருந்து ஒரு சென்டிமீட்டர் தள்ளி, இதுக்கு வந்து ஹைட்டு ஷோல்டரில் எடுக்க வேண்டாம். ஏன்னா வந்து ஷோல்டரில் ஹைட்டு எடுக்கும்போது ஷோல்டர்லேருந்து ப்ளவுஸ் வந்து இறங்கும். கீழே ரெண்டு இன்ச்சஸ் நம்ம விடுறதுனால மேலே வந்து அட்ஜஸ்ட் ஆகிடும். இப்போ வந்து ஹாமுல் எடுத்து வைங்க. இப்போ எடுத்து இங்கே வருது ஹாமுல். இதிலிருந்து டூ இன்ச்சஸ் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இங்கேயுமே வந்து டூ இன்ச்சஸ். இது வந்து இப்படி ஸ்லாண்ட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து ஹாமுல் டூ இன்ச்சஸ், ஹிப்பு கிட்ட டூ இன்ச்சஸ் எடுத்திருக்கேன். ப்ளவுஸ் எடுத்துடுறேன். ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயிட்டாக வாங்க, வந்துட்டு ஹாமுல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து ஒன் இன்ச்சஸ் வச்சு கர்வ் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம ஸ்டிச்சஸ்க்கு விட்டுருக்கோம். ஒன் அண்ட் ஆஃப் இருந்தாலும் சரி, டூ இன்ச்சஸ் வந்து எப்போவுமே பிகினர்ஸ் வந்து டூ இன்ச்சஸ் கீழே மேலே சுற்றளவுக்கு விடுறதுனால அவங்களுக்கு வந்து தப்பாக தைச்சா கூட ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு துணி இருக்கும். இப்போ நான் இதை வந்து கட் பண்ணிக்கிறேன். பார்டர் வச்ச ப்ளவுஸ்க்கெலாம் வந்து ரவுண்ட் நெக்கு தான் ரொம்ப நல்லா இருக்கும். இது நல்ல ஒரு பியூர் காட்டன், கட்டு கட் கட் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்குது. வெயிலுக்கு வந்து இந்த மாதிரி காட்டன் கிளாத் வந்து போடுறது ரொம்ப நல்லதுங்க. காட்டன் கிளாத் இல்லாமல் நம்ம வந்து சில்க்கு கிளாத்து இந்த மாதிரி பாலிஸ்டர் இதெல்லாம் வந்து உடம்புல வந்து ஒரு மாதிரி அரிப்புத்தன்மை தரும். வெயில் காலத்தில் கொஞ்ச நேரம் கூட போட முடியாது. அதனால் சம்மர் காலத்தில் எப்பவுமே காட்டன் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஸ்கின் அலர்ஜியெல்லாம் வர்றது வந்து இந்த கிளாத்து வந்து சிலவங்களுக்கு வந்து சேராது. பியூர் காட்டன் வந்து எதுவுமே செய்யாது. நான் இது வெ கட் பண்ணிட்டேன். இந்த பேலன்ஸ் கிளாத்தில் தான் நம்ம ஃப்ரண்ட்டு கட் பண்ண போகிறோம். இந்த சைடு எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். அப்போ தான் நமக்கு கட்டிங்க்கு வந்து நல்லா வரும். சில இதில் வந்து அகலம் இருக்காது, ஆனால் லென்த்து வந்து நிறைய கொடுத்துருந்தா ப்ளவுஸ் வந்து அட்ஜஸ்ட் ஆகிடும். அகலம் இல்லாமல் நீளம் வந்து அதிகமாக இருந்தால் ப்ளவுஸ் அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணிக்கலாம்.
இதுவுமே கீழே லெவல் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வச்சிங்கன்னா சரியாக வந்ததுன்னா ஓகே. சப்போஸ் வந்து துணி பத்தலை, சாரீ ப்ளவுஸ் பத்தலை அப்படின்னீங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி க்ராஸாக போட்டு கூட கட் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து க்ராஸாக வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இது எப்படி வந்து பேக்கு போட்டு ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அவுட்லைன் வந்து அப்படியே ட்ரா பண்ணிக்கிறேன் நான். வெளியில் துணி ஸ்டிச் பண்ணும்போது எந்த கொஞ்சம் பத்தலைன்னா கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி அவங்களுக்கு கரெக்ட் ஃபிட்டிங்கோட ஸ்டிச் பண்ணி தரணும். அதனால் எல்லா முறையும் நம்ம வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி சிலவங்க வந்து கிராஸ் பீஸ் வந்து நல்ல ஃபிட்டிங்காக வருதுன்னு சொல்லுவாங்க. சிலவங்களுக்கு கிராஸ் பீஸ் வந்து ஃபிட்டிங்காக வரலைன்னு ஒவ்வொருத்தரோட மனசை பொறுத்து தான் அது. இப்போ நான் வந்து ட்ரா பண்ணிட்டேன் பாருங்க. இப்போது இதை எடுத்துடலாம். இதில் வந்து நான் பெல்ட்டு எடுத்துக்கலாம். பெல்ட்டுக்கு வந்து ஃபோர் இன்ச்சஸ் பட்டன் பட்டிக்கிட்ட எப்போவுமே ஃபோர் இன்ச்சஸ் வைங்க. இங்கேருந்து இங்கே பதிமூன்றரை வரும். நார்மலாக எல்லாருக்குமே பதிமூன்றரை. இந்த பாருங்கள், இதை ஷோல்டர் சென்டர் பண்ணுங்கள், சென்டர் டாட் எடுத்துக்கோங்க. இங்கேருந்து ஷோல்டர்லேருந்து கீழே இப்படி வச்சு பாருங்கள், பதிமூன்று கரெக்டாக வருது பாருங்கள். பதிமூன்றரை இந்த பாருங்கள், இந்த இடம் கரெக்டாக வந்து பதிமூன்றரை வருது. அப்போது நமக்கு இந்த பதிமூன்றரை ப்ளஸ் ஒரு ஆஃப் இன்ச்சஸ் சேர்த்துக்கோங்க, பதினாலு இன்ச்சஸ் வச்சுக்கோங்க. இந்த இடத்துல வந்து மூன்றரை வச்சுக்கோங்க. இப்போது இதை அப்படியே கவர் பண்ணி கீழே இப்படி வளைச்சி கொண்டு வந்து, இது கொஞ்சம் கீழே வளைஞ்சா பரவாயில்ல, வளைவு மட்டும் நமக்கு பர்ஃபெக்டாக வரணும். இப்போ இதே அப்படியே வந்து நம்ம பெல்ட்டுக்கும் அப்படியே கவர் பண்ணிடுறோம். இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு நான் நான் போடுற கட்டிங் உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ப்ளவுஸ் வந்து கிளாத்து பத்தாமல் இருந்ததுன்னா இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ப்ளவுஸ் வந்து ஃப்ரண்ட்டுக்கு கட் பண்ணிக்கோங்க. பேக்குக்கு ஒரே மாதிரி தான் வரும். ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் இப்படி க்ராஸாக போட்டு ஸ்லாண்டிங்காக போட்டு நீங்கள் கட் பண்ணுங்கள். துணி வந்து அட்ஜஸ்ட் ஆகும். இப்போ டாட்டு வந்து எப்பவும் போல் நம்ம பண்ணுறது தான். இங்கே இருந்து கட் பண்ணிக்கிறேன். பதிமூன்றரை ப்ளஸ் ஆஃப் சேர்த்து பதினாலு வச்சுருக்கேன். அதுலேருந்து கொஞ்சம் மைல்டாக கீழே இறங்குனா ஒன்றும் தப்பு கிடையாது. நமக்கு வளைவு முக்கியம். இது வந்து நமக்கு தையலுக்கு இந்த இடத்தும் கட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பெல்ட்டு டூ பீஸ் இருக்குது. இன்னொரு டூ பீஸ் வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த இடத்துல வந்து ஒரு பக்கம் மார்க் பண்ணிக்கலாம். எப்பவும் போல் த்ரீ ஃபோர் ஃபைவ், இங்கே த்ரீ இன்ச்சஸ், இங்கே எப்படி ஜாயின் பண்ணிடுங்க. ஒன் இன்ச்சஸ், சைடில் ஒன் இன்ச்சஸ், இந்த சைடில் ஒன் இன்ச்சஸ், ஒன் சென்டிமீட்டர் அளவில் டூ லைன்ஸ் போட்டுக்கோங்க. இங்கேயுமே வந்து ஒன் சென்டிமீட்டர் அளவில் இன்னொரு லைன் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். அடுத்த பக்கம் நம்ம இதே மாதிரி மார்க் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போ உங்களுக்கு தெளிவாக ப்ளவுஸ் கட்டிங் வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பத்தாத ப்ளவுஸை கூட நம்ம எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுன்ற மெத்தடை வந்து ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ நமக்கு இங்கே அடையாளம் கிடச்சிருச்சு பாருங்கள். இதிலிருந்து இப்படி ஹைட்டு வந்து த்ரீ இன்ச்சஸும் இப்போ ஸ்லாண்ட் பண்ணிவிடுங்க. இங்கேருந்து ஒன் இன்ச்சஸ் வச்சு ஒரு சென்டிமீட்டர் அளவில் டூ லைனாக மேலே ஒன் இன்ச்சஸ், சைடில் ஒன் இன்ச்சஸ், இவ்வளோதான். இப்போ நமக்கு வந்து கிராஸ் கட்டிங் ஃப்ரண்ட்டு இது வந்து இப்படி போயிடும் உங்களுக்கு. ஃப்ரண்ட்டு இங்கே பெல்ட்டு வந்துடும். பெல்ட்டு ரெண்டு பக்கமும் இன்னும் ரெண்டு பெல்ட்டு நம்ம கட் பண்ண வேண்டியது இருக்கும்.
இப்போ வந்து உங்களுக்கு கிராஸ் கட்டிங், அதாவது பத்தாத ப்ளவுஸ் துணிக்கு எப்படி வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கிறதுன்ற மெத்தடை நம்ம நீங்கள் வந்து கிராஸ் கட்டிங் கிராஸ் கட்டிங் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ நான் வந்து ப்ளவுஸில் பத்தலைன்னா அதை எப்படி நம்ம வந்து சரி பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த சிலது வந்து இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணிடுறோம். ஸ்டிச் பண்ணோம்னா நமக்கு வந்து இது வந்து இப்படி மேலே வந்துடும், எல்லாமே டாட்லாம் பிடிச்சோன்னே. அப்போ இந்த இடத்துல வந்து பெல்ட்டு வந்து சரியாக வந்து உட்காந்துக்கிறோம். எல்லாம் கட்டிங்கில் சொல்வீங்க, பெல்ட்டு ஃப்ரண்ட்டை விட பேக்கை விட ஃப்ரண்ட்டு கொஞ்சம் லோவாக வருது, அப்போ பெல்ட்டெல்லாம் அட்டாச் பண்ணால் எப்படி பத்தும் அப்படின்னா ஸ்டிச் பண்ண பிறகு உங்களுக்கு தெரியும். நம்ம இப்படி கப்பெல்லாம் பிடிச்சிட்டோம், இப்படி மேலே தூக்கிக்கிறோம் கப்பு பிடிச்சோன்னா, அதுக்கப்புறம் பெல்ட்டு வந்து இப்படி அட்டாச் பண்ணிடணும். அதே மாதிரி தைக்கும்போது பேக்கை கொஞ்சம் இழுத்து வச்சு ஃப்ரண்ட்டை வந்து இப்படி சைடு கொடுத்தோம், இப்படி ஸ்லாண்டிங்காக கொடுத்தோம் நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். இப்போ வந்து பத்தலை கைக்கு, அதை வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதை தான் ப்ளவுஸ் இருக்குங்க. இது கைக்கு வந்து நம்ம சென்டரை கட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து வி கட்டிங்னா இதில் போடணும். வி கட்டிங்னா என்ன, நமக்கு இப்போ வந்து டூ இன்ச்சஸ்க்கு தான் பத்தலைன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே வந்து டூ இன்ச்சஸ் அகலத்தில் நான் ஒரு இங்கே வந்து டூ இன்ச்சஸ் அகலத்தில் இந்த லென்த்துலேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சஸ் குறைச்சி நான் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்க, இப்படி வருது. இதை வந்து கொஞ்சம் மேலே இந்த ஹைட்டோட கொஞ்சம் மேலே எடுத்துக்கோங்க. இதை வந்து இப்படி வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்படி வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்படி திருப்பிடுங்க. அப்படி திருப்பி நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது கை வளைவு கரெக்டாக வந்துடும். இந்த கடிக்காதுங்க, உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து இருக்கும். கையோட அகலத்துக்கு ஆமுல் அகலம் வந்து உங்களுக்கு இந்த இடத்துல கிடச்சிரும். டூ இன்ச்சஸ்க்கு மேலே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ண முடியாது, ஏன்னா வந்து அது தெரியும் நல்லாவே. சிலவங்க வந்து அந்த லென்த்துக்கு ஸ்கொயராக கட் பண்ணி ஜாயின் பண்ணுவீங்க, அது நல்லா இருக்குது. இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்க, அது வந்து நல்லா இருக்கும் நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கும். இப்போ கையில் வந்து பத்தலைன்னா அதை எப்படி பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த மெத்தடு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஈஸியான மெத்தடு தான் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். எப்படி வந்து பத்தாத துணியில் வந்து நம்ம கட்டிங் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுன்றதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு தையல் பகுதியில் இதை விட சிறப்பான ஒரு பகுதியை நாம் பார்க்கலாம். ஈஸியாக சுலபமாக பத்தாத ப்ளவுஸ் கொடுத்தா கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி எப்படி நம்ம கட்டிங் பண்ணுறதுன்றத இந்த பாடத்தில், தையல் பாடத்தில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இன்னும் வரும் தையல் பாடங்களை சுவாரஸ்யமான நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிற மாதிரி தொடர்ந்து வந்து தையல் வீடியோ வந்து வரும். காண தவறாதீர்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளவுஸ் தைக்கணுன்றவங்க நைட்டு வந்து கட்டிங் போட்டு நூல் போட்டு கட்டி வச்சுருங்க. பகலில் நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த டைமில் ஸ்டிச்சிங் பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு வந்து சரியாக இருக்கும். கட்டிங் பண்ணும்போது யாருமே வந்து சின்ன குழந்தைங்களும் யாருமே வந்து தொந்தரவு பண்ணாமல் சைலண்ட்டாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கட்டிங் வந்து தப்பு இல்லாமல் வரும். பகலில் வந்து எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த நேரம் பார்த்து நீங்கள் தச்சு முடிச்சிடலாம். ஆஃப் அன் ஹவர் கூட ப தேவை இருக்காது. ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்க்கு ஹூக்கெல்லாம் தைக்கணுன்னா முக்கால் மணி நேரத்தில் ஒரு ப்ளவுஸ் முடிச்சிடலாம். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.